வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. நம்ம தமிழகத்தில் 46,000த்திலிருந்து 47,000 சட்டவிரோதமாக வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. விசா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இல்லீகலாக நம்ம ஊரில் தங்கியிருக்காங்க. அவங்களால பாதுகாப்பு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவர்மெண்ட் உடனடியாக யார் யார் இல்லீகலாக தங்கியிருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்கள நாட்டை விட்டு வெளியேற்றணும். அதுவும் கோயம்புத்தூர், திருப்பூர்ல மட்டும் கிட்டத்தட்ட 20,000 பேர் வந்து இருக்காங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சமீபத்தில் கருத்து தெரிவிச்சிருந்தாரு. பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக இந்தியன் கவர்மெண்ட் ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. யாரெல்லாம் சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள நாட்டை விட்டு வெளியேற்ற ஆக்ஷன்ல குதிங்க அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் சமீபத்தில் ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. இங்கே குஜராத்தில் அகமதாபாத், சூரத்துல எல்லாம் ஒரு மெகா ரைடை நடத்தி ஒரே ராத்திரியில் பார்த்தீங்கன்னா 400க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறியவர்களை கைது பண்ணாங்க காவல்துறை. ஒரு ராத்திரியில் நடந்த ரைட்லேயே 400 பிளஸ், அதுவும் ரெண்டு நகரத்தில் மட்டும் அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக எவ்வளவு? இப்படி சிவாஜி படத்தில் வர மாதிரி ஆதிசேஷன்ட்டையே இவ்வளோ கருப்பு பணம் இருக்குது அப்படின்னா நம்ம மாநிலம் ஃபுல்லாக எவ்வளவு இருக்கும், இந்தியா ஃபுல்லாக எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்பார்ல. அது மாதிரி சூரத்து அகமதாபாத்தில் மட்டும் ஒரு ராத்திரியில் நடந்த ரைடுலேயே 400 பேர் வந்து சிக்கியிருக்காங்க சட்டவிரோதமாக குடியேறியவர்கள். அப்போ இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ இருப்பாங்க? இப்போ நினச்சி பார்க்கும் போதே பயங்கர ஷாக்காக இருக்குது. டெல்லி போலீஸு தமிழக போலீஸுக்கு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி சென்னை பக்கத்தில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் இருக்காங்க, பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சு, அதன் பிறகு தமிழக காவல்துறை சோதனை நடத்தி 30க்கும் மேற்பட்டோரை சமீபத்தில் வந்து கைது பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு வந்த செய்தி என்ன தெரியுமா? சென்னை பூந்தமல்லி அருகே நசரத்பேட்டையில் தங்கியிருந்த 8 பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எவ்வளவு பேர் தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கு. அது மாதிரி இந்த நம்பர்ஸ் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் தேசிய குடிமக்கள் பதிவேடு NRC. என்ஆர்சியை வந்து கணக்கிட்டு இந்திய குடிமக்கள் யாரு, சட்டவிரோதமாக இந்தியாவில் வசிப்பவர்கள் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாதான் இதற்கு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இதற்கு பாஜக விமர்சனம் பண்றாங்க. அப்படி முதல்வர் என்ன பேசியிருக்காரு? தமிழ்நாடு கவர்மெண்ட் இதுவரை நிறைவேற்றிய திட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டங்களுடைய சாதனைகள்னால 7வது முறையும் திமுக ஆட்சி தான் அமையும். 2026 7வது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும். இந்நேரம் கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருந்திருந்தாருன்னா ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. உடனே பாஜக அவரை அவரையே பெருமையா பேசிக்கிறாரு, அவரை மக்கள் பெருமையா பேசணும், ஆனா அவரை அவரே பெருமையா பேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. திமுக பாஜக இடையே டிபேட்டை உருவாக்கி இருக்கு. இப்போ மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, ஈரோடு அருகே சிவகிரி அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த பகுதியில் தனியாக தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த முதிய தம்பதி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைச்சிருக்கு. இது எங்க நடந்திருக்கு? ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே வந்து நடந்திருக்கு. இப்போ பாஜக என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, பல்லடத்துல போன வருஷம் 2024 நவம்பர் மாதம், நவம்பர் 29 சரியா சொல்லணும்னா, பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வீட்டில் வசித்து வந்த 3 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. இது நவம்பர் 29 நடக்குது. காவல்துறை ஏகப்பட்ட தனிப்படைகள் அமைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் யார் குற்றவாளிகள் அப்படிங்கிறது தெரியல. இன்னும் குற்றவாளிகள் கைது செய்யப்படலை. விசாரணை இன்னும் நடந்துக்கு இருக்கு. அடுத்து அதே பல்லடம் அருகே ஊஞ்சப்பாளையம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் மார்ச் 13ஆம் தேதி ஒரு குடும்பத்தை சேர்ந்த 2 பேர் படுகொலை செய்யப்படுறாங்க. இது மார்ச் 13ஆம் தேதி நடக்குது. இப்போ இன்னைக்கு தேதி என்ன? மே மாதம், மே 2ஆம் தேதி. இன்னைக்கு ஈரோடு சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த ஒரு ஃபேமிலி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பல்லடம் இருக்கு பார்த்தீங்களா, சேமலை கவுண்டம்பாளையம், அந்த ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் நடந்துச்சுல, அதுல இருந்து இந்த ஈரோடு சிவகிரி அப்படிங்கிறது 65 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அப்போ ஒரு 60-70 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்ல தொடர்ந்து இது மாதிரியான பேட்டர்ன்ல கொலைகள் நடந்துக்கு இருக்கு. என்ன சட்டம் ஒழுங்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரே பேட்டர்ன்ல தோட்டத்து வீட்டில் தனியாக வசிக்கக்கூடிய தம்பதி ஒரு குடும்பம் கொலை செய்யப்படுறாங்க. முதியவர்களாக பார்த்து கொலை வந்து நடக்குது. ஒரே பேட்டர்ன்ல குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. என்ன சட்டம் ஒழுங்கு இது அப்படின்னு அண்ணாமலை கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.